அடுத்ததாக மகரம் ராசிக்காரர்களுடன் வாழ்பவர்கள் நம்பிக்கை, பாதுகாப்பு, உறவுகள் நிலைத்திருக்கும். வாழ்க்கை வரிசை வரிசை கட்டுப்பாடு, ஒழுங்கு வாழ்க்கை, ஆன்மீக மனசாந்தி, மனதில் அமைதி, உற்சாகம், பணத்தில் சமூகத்தில் முன்னேற்றம், ஒவ்வொரு முயற்சியும் வெற்றி தரும். மொத்தத்தில் மகரம் ராசிக்காரர்கள் ஒரு ஆறுதல், பாதுகாப்பு, வெற்றி, ஆன்மீக உயர்வு கொண்ட மனிதர்களாக இருக்கிறார்கள். அது மட்டுமில்லாமல் மகரம் ராசிக்காரர்கள் அறிவையும் கல்விகளையும் மிகவும் மதிப்பார்கள். அவர்கள் தெரிந்ததை மட்டுமல்லாமல் புதியதை கற்றுக்கொள்ளவும் எப்போதும் ஆர்வமுள்ளவர்கள். வாழ்க்கையின் சிக்கல்களை அறிவின் வெளிச்சத்தில் தீர்க்க முயற்சிப்பார்கள். கல்வியும் அறிவும் அவர்களுக்கு வாழ்க்கையின் மேடையின் மேம்பட்ட உயர்வை தரும் கருவி. மிகவும் பயனுள்ள அறிவு பிளஸ் கடின உழைப்பு மகரம் ராசிக்காரர்களின் வெற்றி சூத்திரம். மகரம் ராசிக்காரர்கள் சமூக நிகழ்வுகளில் மனதை ஈர்க்கும் ஆற்றல் கொண்டவர்கள். பேசும்போது அவர்கள் நுட்பமான நகைச்சுவை உள்ள நேர்மையான முறையில் உரையாடுவார்கள். சமூக உறவுகளை நிலைத்து வைக்கும் திறனும் சவாலான உரையாடல்களை சமநிலையில் முடிப்பதும் அவர்களால் இயலும். அவர்கள் உறவு கட்டிடும் விதிகள் மரியாதை, நம்பிக்கை, ஒழுக்கம். இந்த திறன்கள் அவர்களை தலைமைத்துவத்தில் முன்னிலை பெற்றவர்களாக்கும். மகரம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை ஒரு மலையேறும் பயணம் போன்றது. கடின உழைப்பு, அடித்தள உறுதிப்பாடு, சவால்கள், வலிமை பெருக்கும் ஆய்வு, வலிமை பெருக்கும் வாய்ப்புகளும் இருக்கிறது. அதிர்ஷ்டம் வெற்றியின் சிகரம். அவர்கள் சந்திக்கும் சவால்கள் தங்களை அழகாக, வலிமையாக, ஆற்றலுடன் வளர்க்கும். நடுவில் வரும் தடைகள், நிதி சிக்கல்கள், உறவு பிரச்சனைகள் அனைத்தும் அவர்களை மேம்படுத்தும் பாடங்கள். நம்பிக்கை, பாதுகாப்பு, உறவுகள் நிலைத்திருக்கும். வாழ்க்கை கட்டுப்பாடு, ஒழுங்கான வாழ்வு, மனசாந்தி, ஆன்மீக உயர்வு, மனநிலை சாந்தி, உள்ளார்ந்த அளிமை, பணத்தில் சமூகத்தில் முன்னேற்றம், வெற்றி, புகழ். மொத்தமாக மகரம் ராசிக்காரர்கள் அறிவோடு, காதலோடு, பொறுப்போடு, ஆன்மீக உயர்வோடு வாழும் மனிதர்கள். அவர்களுடன் வாழ்பவர்களுக்கு வாழ்க்கை ஒரு பெரும் சாத்தியம், பாதுகாப்பு, வெற்றி, ஆன்மீக பயணம் ஆகும். அந்த வகையில் மகரம் ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் அதிர்ஷ்டத்தை பெருக்கும் நிறங்கள், எண்கள், ரத்தினங்கள் முக்கிய பங்கு வகிக்கின்றன. அதிர்ஷ்ட நிறங்கள் கருப்பு, நீலம், தங்கம், நம்பிக்கை ஊற்றும் ஆற்றலை ஊட்டும். அதிர்ஷ்ட எண்கள் நான்கு, எட்டு, இருபத்தி இரண்டு, திட்டமிட்ட முயற்சிகளையும் வெற்றிகளையும் உறுதி செய்யும். அதிர்ஷ்ட ரத்தினங்கள் மோகமான ரூபி, சாம்பல், நெடும்பான்மை, பணம், புகழ், செல்வத்தை வளர்க்கும் சக்தி. இந்த நிறங்கள் மற்றும் ரத்தினங்கள் அவர்களின் வாழ்க்கையின் முக்கிய தருணங்களில் வெற்றியை வலுப்படுத்தும் பாத்திரமாக செயல்படுகின்றன. மகரம் ராசிக்காரர்கள் பணத்தில் திறமையும் யோசனையும் கொண்டவர்கள். அவர்கள் திட்டமிட்டு முன்னேறுவார்கள். ஒவ்வொரு படியும் கணக்கிடப்பட்டு செயல்படும். நிதானமாக முடிவெடுப்பார்கள். பதற்றமின்றி சரியான முடிவை எடுக்கும் திறன், நம்பகத்தன்மை, ஒழுக்கம், ஒவ்வொரு ஒப்பந்தத்திலும் உறுதி, மிகுந்த உழைப்பு, கடினமான நேரங்களிலும் இடைமாறாமல் முயற்சி. இதனால் அவர்களின் தொழில் பயணம் மெதுவாக வந்தாலும் வெற்றி உறுதி. மகரம் ராசிக்காரர்கள் குடும்ப வாழ்க்கையிலும் காதலிலும் மிகவும் நிலைத்தவர்களாக இருப்பார்கள். உறவுகளின் நம்பிக்கை, மரியாதை மற்றும் பாதுகாப்பு முக்கியம். உறவு பிரச்சனைகள் வந்தாலும் அவர்கள் நிதானமாக தீர்வு காண்பார்கள். ஒருமுறை நம்பிக்கை பெற்றவர் வாழ்க்கை முழுவதும் பாதுகாப்பாக இருக்கும். அவர்கள் ஒருவரை நேசித்தால் வாழ்நாள் முழுவதும் ஆதரிக்கும் சக்தி கொண்டவர்கள்.
மகரம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் கடுமையான சவால்கள் மற்றும் அதிர்ஷ்ட தருணங்கள் எதிர்கொள்கின்றனர். உறவுகளில் சிக்கல்கள், தொழிலில் சவால்கள், நிதி சிக்கல்கள். ஆனால் இந்த சவால்கள் அவர்களை உடைக்காது. அது அவர்களை மேலும் வலிமை பெறும் வாய்ப்பு ஆகும். சவால்களை கடந்து வந்த பிறகு அவர்களின் வெற்றி, புகழ், செல்வம் மிக உயர்ந்த நிலைக்கு செல்வது உறுதி. மகரம் ராசிக்காரர்களுடன் வாழ்பவர்கள் நம்பிக்கை, பாதுகாப்பு, உறவுகள் நிலைத்திருக்கும், வாழ்க்கை கட்டுப்பாடு, மனசாந்தி, ஆன்மீக உயர்வு, மன வலிமை, பணத்தில் சமூகத்தில் முன்னேற்றம். மொத்தத்தில் மகரம் ராசிக்காரர்கள் அறிவு, காதல், பொறுப்பு, ஆன்மீக உயர்வு கொண்டவர்கள். அவர்களுடன் வாழ்வது ஒரு பெரும் வெற்றி, சாத்தியம், பாதுகாப்பு, வெற்றி, ஆன்மீக பயணம். அந்த வகையில் மகரம் ராசி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லாபஸ்தானத்தில் புதன் சுக்கிரன் அமர்ந்திருப்பது இடம், பொருள், வீடு, வாகனம், ரியல் எஸ்டேட், ரெஜிஸ்ட்ரேஷன் போன்ற அனைத்து விஷயங்களும் வெற்றி பெறும் யோகம் உண்டாகும். விரயத்தில் அமர்ந்திருக்கும் சூரியன் செவ்வாய் கால், முட்டி அல்லது மறைமுக பகுதிகளில் சிறிய அறுவை சிகிச்சைகள் செய்ய வேண்டி வரும். மூன்றாம் இடத்தில் இருக்கும் சனி பகவான் தேவையில்லாத பிரச்சனைகள், மன அழுத்தம் போன்ற பாதிப்புகளை கொடுக்கும். குரு ஆறாம் இடத்தில் வக்கரமாக அமர்ந்திருப்பதால் வங்கி கடன்கள் கிடைக்கும். உங்கள் வீட்டில் தங்கியிருக்கும் நபர்களின் ஆரோக்கியம் அல்லது அவர்களுடைய சகவாசம் சரியில்லாமல் போகும் வாய்ப்புகளும் உள்ளது. வெளியூர், வெளிநாடு, தூர தேச பயணம் செல்லும் யோகங்கள் உண்டு. ஆஸ்திரேலியா, நியூசிலாந்தில் செட்டில் ஆகும் யோகங்கள் உண்டு. பெரிய பிரச்சனைகள் எல்லாம் ஓயும், டென்ஷன் குறையும். உங்களுடைய ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். தூக்கமின்மை ஏற்படும். கால் பகுதி, முட்டி தொடர்பான பிரச்சனைகள் வரும் வாய்ப்புகள் உள்ளது. பொருளாதாரத்தில் நல்ல ஏற்றம் ஏற்படும். எடுத்த காரியங்களில் வெற்றி பெறும் யோகங்கள் உண்டாகும். திட்டமிட்டு செய்யும் காரியங்களில் வெற்றி பெறுவீர்கள். காசு பணத்திற்கு எந்தவித குறைவும் இருக்காது. சந்தோஷமும் பொருளாதாரமும் எழுபத்தஞ்சு சதவீதம் நன்றாக இருக்கும். அனந்தசயன் பத்மநாப சுவாமி வழிபாடுகளுக்கு உங்களுக்கு நல்ல ஏற்றத்தையும் முன்னேற்றங்களையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். குறிப்பாக மகரம் ராசிக்காரர்கள் எப்போதும் கடின உழைப்பாளிகளாக இருக்கிறார்கள். அவர்கள் வாழ்க்கையில் உற்சாகமும் மகிழ்ச்சியும் நிறைந்திருக்கும். புளூட்டோ கும்பராசிக்கு இடம் பெயர்வதால் மகரம் ராசிக்காரர்கள் புதிய அதிகாரம் மற்றும் வெற்றிகளை கொடுக்கும் ஆழமான மாற்றத்தை அனுபவிப்பார்கள். உங்கள் நீண்ட கால இலக்குகளான வீடு வாங்குவது, புதிய தொழில் தொடங்குவது, நிர்வாக பதவி உயர்வு பெறுவது போன்றவற்றில் பெரிய முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். கிரகங்கள் நீங்கள் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்திற்கு செல்வதற்கான கதவுகளை திறக்கும். உங்கள் ஒழுக்கமும் பொறுமைகளும் நீங்கள் எதிர்பார்க்காத வழிகளில் வெகுமதி அளிக்கும். தனுசு ராசிக்காரர்களுக்கு மன ரீதியாகவும் நிதி ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் முன்னேற்றத்தை வழங்கும் ஆண்டாக இருக்கும். தனுசு ராசியை ஆளும் கிரகமான வியாழன் பயணம், கல்வி மற்றும் வெளிநாடு தொடர்பான ஏராளமான வாய்ப்புகளை தருகிறது. இந்த ஆண்டுகள் நீங்கள் பெரிய வணிகத்தை தொடங்கலாம் அல்லது அர்த்தமுள்ள பயணத்தை தொடங்கலாம். உங்கள் நோக்கத்துடன் ஒத்துப்போகும் ஒருவரை சந்திக்கலாம். நீங்கள் வாழ்க்கையில் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதற்கான ஆண்டாக இது இருக்கும். துணிச்சலான முடிவுகளை எடுப்பதன் மூலம் வெற்றி கிடைக்கும். உங்கள் உள்ளுணர்வை நீங்கள் எவ்வளவு அதிகமாக நம்பி செயல்படுகிறீர்களோ அவ்வளவு அதிகமாக பிரபஞ்சம் உங்களுக்கு வெகுமதி அளிக்கும். தேடி வரும் வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தியும் கொள்ளும். மேலும் இதையெல்லாம் தாண்டி மகரம் ராசிக்காரர்கள் வார்த்தைகளில் மிகுந்த கவனமாக இருப்பதும் நல்லது. இரண்டாம் இடத்தில் ராகுவும் எட்டாம் இடத்தில் கேதுவும் இருப்பதால் கோளார் பதிகத்தை கேட்பது சர்வ தோசைகள் தடைகள் பரிபூர்ணமாக நிவர்த்தியாகும்.
அசையும் அசையா பொருள் சேர்க்கை ஏற்படும். முதலீடுகளுக்கு குறைவிருக்காது. பணத்தட்டுப்பாடுகள் நீங்கும். பணவரவு நன்றாக இருக்கும். துணைவியின் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். பிறர் குடும்ப விஷயத்தில் நீங்கள் தலையிடாமல் இருப்பதும் நல்லது. அதே போல மற்றவர்கள் குடும்ப விஷயத்திலும் நீங்கள் தலையிடாமல் இருப்பதும் நல்லது. ராகவேந்திரர் வழிபாடு குடும்பத்தில் நிம்மதிகளை ஏற்படுத்தும். பயணங்களில் ஆண்களாக இருந்தால் பெண்கள் விஷயத்திலும், பெண்களாக இருந்தால் ஆண்கள் விஷயத்திலும் கவனத்துடன் நடந்து கொள்ள வேண்டும். பணம், உத்தியோகம் ரீதியான பிரச்சனைகளில் இருந்து விடுதலை பெறுவீர்கள். தைரியத்துடன் முன்னோக்கி செல்லக்கூடிய அற்புதமான காலகட்டம். இதுவரை தடைப்பட்டு கொண்டிருந்த இழுபறியாக இருந்த அனைத்து விஷயங்களும் இனி அடுத்தடுத்து நடக்கும். அசையும் அசையா பொருட்கள் சேர்க்கை உண்டாகும். வீடு கட்டுவது, நிலம் வாங்குவது போன்ற யோகங்கள் உண்டாகும். வியாபாரத்தை புதுப்பிப்பார்கள். நீண்ட நாட்களாக முதலீட்டுக்காக காத்து கொண்டிருந்தவர்களுக்கு முதலீடுகள் கிடைக்கும். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தோஷங்கள் அனைத்தும் பூர்ந்து பரிபூரண நிவர்த்தி ஏற்படும். குடும்பத்தில் பேரானந்தம் காணப்படும். முதுகு தண்டுவடத்திற்கு உடற்பயிற்சி செய்வது நல்லது. எல்லா விதத்திலும் அனுகூலம் ஏற்படும். தேவையில்லாத கோபம், சண்டை சச்சரவுகள் இல்லாமல் இருப்பதும் நல்லது. வெளியிடத்தில் எவ்வளவு சந்தோஷமாக இருந்தாலும் குடும்பத்தை விட்டு கொடுக்காமல் இருப்பது மேன்மைகளை ஏற்படுத்தும். குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு அற்புதமான முன்னேற்றத்தையும் அதிர்ஷ்டத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். ஏனென்றால் மகரம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை ஒரு மலை ஏறும் பயணம் போல உள்ளது. உறவு சிக்கல்கள், குடும்பம், நண்பர்கள், காதல், தொழில் சவால்கள், போட்டிகள், முன்னேற்றம், புதிய முயற்சிகள், நிதி செல்வ சிக்கல்கள், சம்பாதிப்பு மற்றும் முதலீடு. ஆனால் இந்த சவால்கள் அவர்களை உடைக்க மாட்டாது. மாறாக ஒவ்வொரு தடையும் அவர்கள் வலிமை, அனுபவம் மற்றும் அறிவு கொண்டு வளப்படுத்தும். அவர்களின் கடைசி வெற்றி, புகழ், செல்வம் எல்லாம் மேம்பட்ட உயர்வில் இருக்கும். ஆன்மீக உயர்வு, உள்ளார்ந்த அமைதி. மகரம் ராசிக்காரர்கள் உள்ளார்ந்த அமைதியிலும் ஆன்மீக வளர்ச்சியிலும் முன்னணி. உலக சலனங்களில் சிதறாமல் மனச்சாந்தியை பராமரிக்கிறார்கள். யோசனை, தியானம், இயற்கை, கலை இவை அவர்களின் ஆன்மீக சக்திகளை ஊட்டும். ஆன்மீக வலிமை அவர்களை சவால்களை வெற்றிகரமாக சமாளிக்க வைக்கும். இவர்கள் ஆன்மீக பயணம் மேற்கொண்டால் வாழ்க்கை மனசாந்தி, உள்ளார்ந்த வலிமை, நுண்ணறிவு கொண்டதாக இருக்கும்.